சென்னை மற்றும் பெங்களூர் இடையிலான எக்ஸ்பிரஸ்வேல கர்நாடகாவில் இருக்கிற சாலை பணிகள் முழுசா முடிஞ்சிருச்சு. அடுத்து அந்த குறிப்பிட்ட பகுதி மட்டும் மக்கள் பயன்பாட்டுக்கு திறக்கப்பட்டிருக்கு. சென்னை மற்றும் பெங்களூர் இடையிலான பயண நேரத்தை குறைக்கிற வகையில expressway அமைக்கப்பட்டு வருது. மொத்தமா இருநூத்தி அறுபது கிலோமீட்டர் தூரம் கொண்ட இந்த expressway தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம் மற்றும் கர்நாடகான்னு மூணு மாநிலங்கள் வழியா பயணம் செய்யுது. இதுல மூணு கட்டங்களா சாலை அமைக்கிற பணிகள் நடந்துட்டு வந்துச்சு. கர்நாடகா, ஆந்திரா மற்றும் தமிழ்நாடுன்னு மூணு மாநிலங்கள்லையுமே தனித்தனியா ஒப்பந்தம் வழங்கப்பட்டு பணிகள் நடக்குது. இதுல முதல் கட்டமா கர்நாடகாவில் இருக்கிற எழுபத்தோரு கிலோமீட்டர் தொலைவிலான சாலை பணிகள் முழுசா முடிஞ்சிருச்சு. இப்போ அது பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக திறக்கப்பட்டிருக்கு. கர்நாடகாவில் ஹொஸ்கட்டிலிருந்து மாலூர் வரைக்கும் இருபத்தி ஏழு புள்ளி ஒரு கிலோமீட்டரும், மாலூர்லேருந்து பங்கார்பேட்டை வரைக்கும் இருபத்தி ஏழு புள்ளி ஒரு கிலோமீட்டரும் மற்றும் பங்கார்பேட்டையிலிருந்து பெத்தமங்கலம் வரைக்கும் பதினேழு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர்னு மொத்தமாக மூணு கட்டங்களா இந்த expressway சாலை பணிகள் நடந்துச்சு. இப்போ அந்த கர்நாடகாவில் இருக்கிற பணிகள் மட்டும் முடிஞ்சிருக்கு. உள்ளூர் மக்களும் நீண்ட பயணம் செய்கிறவங்களும் சாலையை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பணிகள் முன்கூட்டியே முடிஞ்சிருக்கும். ஆனால் ஹொஸ்கட்டை பகுதியில் ஒரு கோயில் இடமாற்றம் செய்யறது தொடர்பாக உள்ளூர் மக்களுக்கும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளுக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடந்தது. அதுக்கான தீர்வு நீண்ட காலமா எட்டப்படாமலே இருந்தது. அதனால தான் இந்த சாலை பணிகள்லாம் தாமதமாச்சு. இப்போதைக்கு இந்த சாலை பயன்படுத்துறவங்க கிட்ட எந்த விதமான டோல் கட்டணமும் வசூல் செய்யப்படலை. மணிக்கு நூத்தி இருபது கிலோமீட்டர் வேகத்துல பெங்களூர் மற்றும் சென்னை இடையே பயணம் செய்யும் வகையில இந்த expressway உலகத்தரத்துல கட்டமைக்கப்பட்டு வருது. இப்ப சென்னை மற்றும் பெங்களூர் இடையிலான சாலை வழி பயண நேரம்ன்றது ஆறு மணி நேரமா இருக்கு. இந்த expressway பணிகள்லாம் முடிஞ்சிட்டா அது மூணு மணி நேரமா குறைஞ்சிடும். தமிழ்நாடு மற்றும் ஆந்திரா பகுதியில இப்ப expressway அமைக்கிற பணிகள் தீவிரமா போயிட்டு இருக்கு. அடுத்த ஆண்டு ஆகஸ்ட் மாசம் இந்த பணிகள்லாம் முழுமை பெற்று சாலை பயன்பாட்டுக்கு வரும்னு எதிர்பார்க்கப்படுது. இது தவிர சென்னை பெங்களூர் நெடுஞ்சாலையை என்ஹெச் ஃபார்ட்டி எயிட்டோட இணைக்கிற வகையில இருங்காட்டுக்கோட்டையிலிருந்து ஒரு இன்டர்சேஞ்ச் கட்டப்பட்டு வருது. தமிழ்நாட்டுடைய பகுதின்றது ஸ்ரீபெரும்புத்தூர்ல இருந்து ஆரம்பிச்சு ஆந்திர பிரதேசத்துல குடிபாலாவோட முடியுது. அதுல குடிபாலால இருந்து வாலாஜாபேட்டை வரையிலான இருபத்தி நாலு கிலோமீட்டர் நீள தொகுப்புல எழுபத்தி ரெண்டு சதவீதம் கட்டுமானத்தை தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் முடிச்சிருக்காங்க. அதே மாதிரி வாலாஜாபேட்டையிலிருந்து அரக்கோணம் வரையிலான இருபத்தி நாலு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் நீளத்துல எண்பத்தி ஆறு சதவீதம் முடிவடைஞ்சிருக்கு. அரக்கோணம்ல இருந்து காஞ்சிபுரம் வரையிலான இருபத்தஞ்சு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் நீளச்சாலையில ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் கட்டுமானம் முடிஞ்சிருக்கு. கடைசி கட்டுமானம்ன்றது காஞ்சிபுரம் டு ஸ்ரீபெரும்புத்தூர். இதோடைய நீளம் முப்பத்தி ரெண்டு புள்ளி ஒரு கிலோமீட்டர். இதுல அறுபத்தஞ்சு சதவீத கட்டுமானம் நிறைவடைஞ்சிருக்கு. இதுல ஆந்திராவுடைய குடிபாலால இருந்து வாலாஜாபேட்டை, வாலாஜாபேட்டை முதல் அரக்கோணம் மற்றும் அரக்கோணம் முதல் காஞ்சிபுரம் வரையிலான பகுதிகள் அடுத்த வருஷம் மார்ச் மாசத்துக்குள்ள நிறைவடையும். அதே நேரம் கடைசி கட்டமான காஞ்சிபுரம் டு ஸ்ரீபெரும்புத்தூர் வரையிலான சாலை அடுத்த வருஷம் ஜூலை மாசம் தான் நிறைவடையும்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்ப நெடுஞ்சாலை மற்றும் expressway சாலையை இணைக்கிற இன்டர்சேஞ்சுடைய கட்டுமான வேலைகள் இந்த வருடம் பிப்ரவரி மாசம் ஆரம்பிச்சாங்க.
அதோடைய கட்டுமானம் இப்போ பதினஞ்சு சதவீதம் வரைக்கும் முடிஞ்சிருக்கு. இது முழுமையா முடிய அடுத்த வருஷம் ஆகஸ்ட் மாதம் ஆகிடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஆக்சுவலி இந்த பகுதியில் சில பல சிக்கல்கள் ஏற்பட்டுச்சு. அதுக்கு முக்கியமான காரணம் நிலம் கையகப்படுத்துதல், கடனுக்கான ஒப்புதல், அதுக்கப்புறமா இந்த பகுதியில் போகிற உயரழுத்த மின்சார கம்பிகளை மாத்துறது, இந்த மாதிரி காரணங்களால இது தடைப்பட்டுச்சு. ஆனா அது எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இப்ப பணிகள் விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. இந்த எக்ஸ்பிரஸ் வேல அவசரத்துக்கு யூட்டர்ன் எடுக்கிற வசதிகள் அமைக்கப்பட்டிருக்கு. அவசர கால தேவைகள், போக்குவரத்து மாற்றங்களை சமாளிக்கிறதுக்காக யூட்டர்ன் எடுக்கிற வசதிகள்லாம் அமைக்கப்பட்டிருக்கு. பொதுவாக இந்த எக்ஸ்பிரஸ் வேஸ்ல யூட்டர்ன் அடிக்கிற வசதியெல்லாம் இருக்காது. ஆனா இந்த சென்னை பெங்களூர் சாலையில இந்த வசதி கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போதைக்கு இந்த எக்ஸ்பிரஸ் வேல கர்நாடகா பகுதியில் மட்டும் மக்கள் பயன்பாட்டுக்காக திறக்கப்பட்டிருக்கு. சீக்கிரமாவே தமிழ்நாடு மற்றும் ஆந்திரா பகுதியில் அது பயன்பாட்டுக்கு திறக்கப்படும். இதை பத்தி உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது ஒன் இண்டியாவுக்காக ஆனந்தன்.